YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திரம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசியில் ஒரு பாதமும் கன்னி ராசியில் 3 பாதங்களும் கொண்டது. நட்சத்திர அதிபதியை வச்சு வழிபாடுகள் செய்கிறது மூலியமாகவும் பரிகாரம் செய்கிறது மூலியமாகவும் நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்தோட அதிபதி சூரியன். சூரியனுடைய அதி தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வரார். ஸோ நம்ம வந்து சிவனை வணங்குவதன் மூலமாகவோ சூரியனை வணங்குவதன் மூலமாகவோ நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம எப்படி ஈஸியாக தீர்த்துக்க முடியும் அப்படின்றத பற்றி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு படிப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல படிப்பு, ஆளுமை திறன் இது எல்லாமே கரெக்டாக வரும். சூரியனுடைய அதிபதி அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கு உண்டான அந்த காரகத்துவங்கள் எல்லாமே இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. என்ன நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரக அமைப்புகள் பிறப்பு கட்டத்தில் சரியான இடத்துல உட்காந்துருக்கு அப்படின்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு வந்து சுக்கிரனோட கேது சேர்ந்துருக்கு, அப்படி இல்லைன்னா சனியோட செவ்வாய் சேர்ந்துருக்கு. இந்த மாதிரி கிரக இணைவுகள் இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள் தள்ளிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். பணம் சார்ந்த விஷயமும் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வருமானம் வராமல் சின்ன சின்ன முடக்கங்கள் ஏற்பட்டுருக்கும். சின்ன சம்பளத்துக்கு வேலைக்கு போகிற மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அதிகமாகவே இருக்கும். புதனோட கேது சேர்ந்துருக்கு அப்படின்னும் பொழுது குழந்தை பிறப்பும் தாமதம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி கிரக இணைவுகள்லாம் இருக்கிற பட்சத்தில் நமக்கு என்ன விஷயமும் நடக்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப மனசு அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட்டே தீரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி சனி செவ்வாய் சேர்ந்துருக்குன்னா என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னா வேலையில் அதிகபட்சமான முரண்பாடுகள் இருக்கும். வேலையில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சீட்டே ஒரு சூடான சீட்டில் உட்காந்த மாதிரி தான் இருக்கும். வேலையை விட்டு அமுச்சிருவாங்களோ வச்சுப்பாங்களோ தெரியல, மேலதிகாரிகளோட பெருசாக ஒத்து போகாது. ஏன்னா உத்திரம் நட்சத்திரம்ன்றது சூரியனோடது. அப்போ மேலதிகாரிகளோட ஒத்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப குறைவு, அடங்கி போகிறதுக்கு உண்டான தன்மை ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த காரணத்தினாலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுள் அப்படின்றது இருக்காது. நார்மலாக மேலதிகாரிகள் என்ன நினைப்பாங்க, நமக்கு வந்து கீழே வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் அடக்கமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. நமக்கு நேர்மை அதிகம் அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் கோபமும் ஜாஸ்தியாக தான் காட்டுவோம். இந்த பிரச்சனைகள் காரணமாகவே நமக்கு வேலையில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். சுக்கிரனோட கேது சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் நமக்கு வருவாய்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகத்தோட கேது இருக்குது அப்படின்னா கேதுவால் முடிகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லா கிரகத்தோட எந்த கிரகத்தோட இணையுதோ அந்த கிரகத்தோட காரகத்துவத்தை சுருக்கிரும். இந்த பிரச்சனை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவுகளை குறைச்சி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னா நட்சத்திரத்தோட அதிபதி தெய்வத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆக்டிவேட்டில் தானே இருக்கும், புதுசாக என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு நினைப்போம். அதற்கான அதிபதி தெய்வத்தை நம்ம வந்து வழிபடுறது மூலமாக தான் அது வந்து நமக்கு ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாகவே இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதை நம்ம கண்டுக்காமல் நார்மலாக நமக்கு இஷ்ட தெய்வங்கள்லாம் நம்ம வழிபாட்டில் வச்சுருப்போம். அப்படி மட்டுமே செஞ்சிட்டு இருக்க பட்சத்தில் நமக்கு அது வந்து வேலை செய்யாது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் நம்மளே தாண்டி தாண்டி போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருப்போம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டெய்லியுமே காலையில் நம்ம போகும்போது சூரியன் வந்துடுறார், அவருக்கு ஒரு கும்பிட போட்டுடணும். ஒரு சூரிய நமஸ்காரம்ன்றது கண்டிப்பான முறையில் போடணும். சூரியனுக்கு சொந்தமான நட்சத்திரம் அப்படின்ற காரணத்தினால. சூரியனுடைய அதி தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சிவபெருமான் வர்றார். சிவன் வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய நபர்கள் லிங்கமாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா சின்ன ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, டெய்லி காலையில் அவருக்காக ஒரு டம்ளர் தண்ணியை வச்சுட்டு கையெடுத்து கும்பிடுங்க. அவருக்கு வந்து நெய்வேத்தியமாக வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 2 கல்கண்டு வச்சுக்கோங்க. இப்படி வச்சு நீங்கள் விளக்கேற்றுறீங்களோ அப்படின்னா ஒரு ஊதுபத்தியாவது காட்டுங்க. இதை மட்டும் ரொம்ப சிம்பிளாக ஃபாலோ பண்ணுறது ஒரு 90 நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ வருஷங்களாக நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு 90 நாட்கள் வந்து நம்ம அதுக்காக பெருசாக மெனக்கெட போகிறது இல்லை. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் அந்த இடத்துல உட்காந்திங்கன்னா போதுமானது. இது என்ன பண்ணோன்னா அபரிவிதமான பலன்களும் உங்களுக்கு கொடுக்கும். எப்படின்னு பாருங்கள், இது வரைக்கும் நமக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல எப்பயுமே முரண்பாடுகளாக போய்கிட்டு இருந்தது, ஒரு சண்டை சச்சரவாக போய்கிட்டு இருந்தவங்க எல்லாம் நண்பர்களாக மாறத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் தோஷம். புதன் தோஷம் அப்படின்றதுனால, அதாவது நட்சத்திர தோஷம், ஆல்ரெடி நட்சத்திர தோஷம் அப்படின்ற வீடியோவே நான் போட்டிருக்கேன், அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க டீட்டெயிலாக. இந்த புதன் தோஷம் என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் அப்படின்னாவே ஒன்று கடன் கொடுத்து மாட்டிப்போம், இல்லை கடன் வாங்கி மாட்டிப்போம். அப்படி இல்லைனாக்கா நமக்கு பணம் வர்றதே ரொம்ப தடைப்பட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தை பேறு தடையும் செஞ்சு கொடுக்கும். இந்த மாதிரியான தடைகள் எல்லாத்தையுமே எப்படி விளக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் லேட்டாக கிடைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். மற்றபடி இதை சரி பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நட்சத்திர அதிபதியை வேண்டுதல் வைக்கிற மூலயமா எல்லா பிரச்சனைகளுமே தீர்த்துக்க முடியும். அதாவது கிராஜுவலாக அதுவாக நடக்கிற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலருக்குலாம் ஒரு 2-3 வருஷம் தள்ளி ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை தாமதமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே அதுவாக விட்டிங்கன்னா ஒரு 4-5 வருஷம் கழித்து நமக்கு கிடைக்கும். இல்லை நமக்கு எந்த தடையும் இல்லாமல் உடனே வேணும் அப்படின்ற பட்சத்தில் நான் சொல்கிற மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்கள் நீங்கள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் எந்த தடையுமே லைஃப்பில் பார்க்க முடியாது. ஃபஸ்ட்டு பணத்தடை அப்படின்ற விஷயம் உங்கள் காதுக்கே வராத அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ எந்த தடை இல்லாமல் வர்றதுக்கு உண்டான வழிவகை இந்த பூஜை உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். சூரியன் அப்படின்னு பார்க்கும்பொழுது மேலதிகாரிகளோட நல்ல பார்வை அப்படின்றது நம்ம மேலே விழும். நம்ம கிட்ட சண்டை சச்சரவு இல்லாமல் போகிறதுனால நமக்கு வர வேண்டிய நியாயமான பதவி உயர்வுகளோ சம்பள உயர்வுகளோ எந்த தடை இல்லாமல் கிடச்சிரும். அது ஒரு விஷயமே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அரசு சார்ந்த வேலைகள் செய்கிறவங்களுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது எதுவுமே இல்லாமல் ரொம்ப நியாயமாக போய்கிட்டு இருக்கும், நேர்மையோடு போய்கிட்டு இருக்கும். எந்த பிரச்சனையுமே உங்கள் காதுக்கு வராது. இது வந்து பார்த்திங்கன்னா 100% இதெல்லாம் செஞ்சு பலனடைஞ்சவங்க நிறைய பேர் உண்டு. அதனால் இது எல்லாத்தையும் நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். கோவில்களுக்கு போகணும், சிவன் கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக டெய்லி போகிற பழக்கம் இருக்கவங்க போய் வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லாதவங்க ஞாயிற்றுக்கிழமைகளில் போங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் போயிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து சிவன் எதிரில் தியான முறைப்படி உட்காந்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வந்தாலே போதுமானது. உங்களால் முடிகிற பட்சத்தில் ஒரு 12 வாரம் ஒரு சண்டே சண்டே போயிட்டு நீங்கள் ஒரு 12 தடவை உங்கள் பேரில் அர்ச்சனை மட்டும் பண்ணிக்கோங்க. இதை பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. எப்பெல்லாம் முடியுமோ அப்போ பண்ணுங்கள். இதை தொடர்ந்து பண்ணி தான் ஆகணும்னு கட்டாயமெல்லாம் கிடையாது. நினைக்கும் போதெல்லாம் பண்ணுங்கள். 12 ஞாயிற்றுக்கிழமைகள் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் டைம் இந்த பிரச்சனைகள் அப்படின்றது உங்கள் காதுக்கு வராமல் இருக்கும். தொடர்ந்து இதை பண்ணுங்கள். காலையில் எழுந்த உடனே நம்ம சூரியனை பார்க்குறோம், அவருக்கு வந்து ஒரு நமஸ்காரத்தை போட்டுடுறோம். வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி சிவன்கிட்ட ஒரு பஞ்சபூதத்தில் ஒன்று அப்படிங்கிறதுனால தான் அந்த தண்ணியை ஒரு டம்ளர் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அந்த ஒரு டம்ளர் தண்ணியை வச்சுட்டு 2 கல்கண்டு வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் உட்காந்திங்கன்னா போதும். இந்த 2 நிமிஷம் அவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. இதை செய்ய செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் மெல்ல மெல்ல நகர்ந்து என்னெல்லாம் உங்கள் தேவைகள் இருக்கோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்கிறத கண் கூடாக பார்க்கலாம். அதாவது வேலையில் இருக்க பிரச்சனைகள், குழந்தை சார்ந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வருது, இது எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றா நடக்கிறதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். முடிந்த அளவுக்கு நீங்கள் காக்கைக்கு உணவு கொடுங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பலன். காக்கைக்கு உணவு கொடுக்கறது மூலயமா வேலை சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து ரொம்ப நல்ல மாதிரியான முன்னேற்றத்தையும் நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். உணவு அப்படின்றது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இயலாதவங்களுக்கும் நீங்கள் வாங்கி கொடுங்க. இந்த தானம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுத்தே தீரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திரம் நட்சத்திரத்துக்கான அதிபதி தெய்வங்களை வணங்கி நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.